நமது Kalaignar தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே ஆடி தங்க மழை ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை தினம் ஒரு நபருக்கு ஒரு பவுன் தங்கம் நமது Kalaignar தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
சிவா சாருக்கு இன்னைக்கு என்ன ஆச்சு? ஏன் ஏதோ சொல்ல வந்து இப்படி தயங்குறாரு?
இந்தாங்க சார்.
இந்தாங்கண்ணே.
சரிங்க சார்.
ம்
பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாய் வேணுமா? பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாய் வேணுமா? பஞ்சு மிட்டாய்.
ம் இந்தா.
இப்ப சொல்லுங்க சார்.
ஏய், இப்போ தானே கையில் வாங்கியிருக்க. முதல்ல சாப்பிடலாம், அப்புறமா சொல்கிறேன். சாப்பிடு.
ம்
ம், பஞ்சு மிட்டாய் சூப்பராக இருக்குல்ல?
ஆமா சார், எனக்கும் பஞ்சு மிட்டாய் ரொம்ப பிடிக்கும்.
ஆ, அப்படியா சக்தி? அப்போது நம்ம ரெண்டு பேருக்குமே ஒரே டேஸ்ட்டு தான். முட்டாயில் கூட நமக்குள்ள எவ்வளோ ஒத்துமை பாரு. சரி சரி, சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடு.
சாப்பிட்டாச்சு சார். இப்ப சொல்லுங்க சார்.